அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நான் ஒரு வியாதி உடையவனாக இருந்ததனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உட்கார்ந்து தொழுவது பற்றி கேட்டேன், அமர்ந்து கொண்டு தொழுவதை பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள், நின்று தொழுதால் அது சிறந்ததாகும், உட்கார்ந்து தொழுதால் நின்று தொழுபவரின் நன்மையில் பாதியே அவருக்கு உண்டு, படுத்து தொழுதால் உட்கார்ந்து தொழுபவருடைய நன்மையில் பாதியே அவருக்கு உண்டு என்று விடையளித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று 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 ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை பாத்திமா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க சென்ற போது கண்ணீர் வடித்து அழுதார்கள். மகளின் அழுகைக்கு உண்டான விஷயங்களை அறிந்து கொள்ள அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நாட்கள் பசியின் கோரப்பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த நிலையால் இப்படி அழுவார்கள் போல் என்று எண்ணிக்கொண்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அருமை மகளே, பசியில் அழுகிறாயா என்று கேட்டார்கள். அதற்கு அன்னை பாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, பசியின் கொடுமையினால் நான் கண்ணீர் வடிக்கவில்லை, நான் நின்று தொழ முடியவில்லை, எனவே தொழுகையின் பாதி நன்மைகளை இழந்தவளாகிவிட்டேனே என்று அழுகிறேன் என்று பதில் சொன்னார்கள். இதை கேட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் மறுமையுடைய சிந்தனையின் விளைவாக அழுகிறாளே என்று தானும் அழுதார்கள். உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் சில காரியங்களுக்காக எப்போதாவது கண்ணீர் வடித்திருப்பது உண்டு. அதற்காக எப்பொழுதும் கண்ணீர் வடிக்கவில்லை என்று எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. உலகத்தில் வாழும் பொழுது நாம் அழுத அழுகை நமக்கு மறுமை வாழ்க்கைக்கு பயன் தருமா என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்னை பாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மறுமை பற்றி உண்டான சிந்தனையை ஊட்டி வளர்த்ததனுடைய விளைவாக தனக்கு கிடைக்க இருக்கக்கூடிய முழுமையான நன் நன்மையில் பாதி நன்மைதானே கிடைக்கிறது என்று அழுதார்கள். அதை பார்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழுதார்கள். அழுகை என்பது இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று உலக ரீதியான உண்டான காரியங்களுக்காக வேண்டி கண்ணீர் வடிப்பது, மற்றொன்று மறுமை சம்பந்தப்பட்ட காரியங்களுக்காக, மறுமையில் தனக்கு கிடைக்க இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக வேண்டி கண்ணீர் விட்டு அழுவது இருக்கிறது.
ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.